அக்கா வீட்டுக்கு படுத்து கிடந்தவ அக்கா சொல்லிக்கோ நானும் மாறணும்னு சொல்லி அப்பா அம்மா போறாங்க என்னன்னு பாப்போம்னு சொல்லி போக பிறகு எல்லாரும் கரையோர கரையோட போயிருக்காங்க. பிறகு காலையில தான் எங்களுக்கு தெரியும் அம்மா அவங்க இல்லைன்னு சொல்லி. அக்காவை சுட்டவங்க அம்மாவை வெட்டுனவங்க, அம்மாவையும் அப்பாவையும். அப்பா சிங்களத்தால சொல்லியிருக்காரு, தமிழ சிங்களத்தால கேட்டு தமிழால சொல்லியிருக்காரு. அவரை தம்மன்னு கொண்டு போய் வெட்டி போட்டாங்க.
இந்த பதினேழு பேருக்கும் மடுவற்ற பொறுப்பை என்னை விட்டு போட்டு எல்லாரும் போயிட்டாங்க ஆஸ்பத்திரி. இந்த பதினேழு மடுவலையும் வெட்டுறதுக்கு நானே பொறுப்பாக நீங்கள் காலையில் முன்னின்று வெட்டினது. அப்படி கொண்டு வந்து நாங்கள் வீட்டுக்கெல்லாம் கொண்டு போகவில்லை. அப்படி கொண்டா கடற்கடையில் அப்படி
நாங்கள் ரெண்டு பேரும் தான் ஆயிரம் தப்பினா வேறு ஆக்களை மூ மூணு பேரும் வெட்டி போட்டாங்க.
இந்த படுகொலையிலே சம்பந்தப்பட்டவர்கள் முஸ்லிம் ஊர்காவல் படையினர் என்கின்ற கருத்து இன்றைக்கு வரைக்கும் இருக்கின்றது.
கேரளா வசிய மையம். எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தீர்வு கிடைக்கும். தொடர்புக்கு ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஒன்று ஆறு ஐந்து எட்டு ஐந்து ஆறு.
நாங்கள் கொஞ்சம் அந்த நேரத்தில் பயம் காரணமாக இரவில் கொஞ்சம் உறங்குவது குறைவு. அடிக்கடி பொடியங்களும் வளர்த்தி கொண்டு தெரிவாங்க ஊரை, என்ன எங்களை ஊரை பாதுகாக்கணும் நாங்கன்ற நிலைப்பாட்டில் இருந்த நேரம் ஒரு ஒன்பது பத்து மணி வரைக்கும் தூங்கி கொஞ்சம் பேர் தூங்கிட்டாங்க. மற்ற பேர் ரோட்டில் நடந்து வாங்க கொண்டு தான் தெரிஞ்சவங்க. அந்த நேரம் ஒரு பத்து பதினொரு மணிக்கு பிற்பாடு சத்தம் கேட்டது. எங்களுக்கு இங்கே ஓடி வாரதா அல்லது வேற எங்கேயோ ஓடுறதான்ற ஒரு நிலைப்பாட்டில் மக்கள் சத்தளித்து கொண்டிருக்கிற நேரத்தில் பிறகு கடற்கடையில் வெட்டுறாங்க என்று சொல்லி சொல்ல பொடியங்கள் முழு பேரும் ஓடி வந்தாங்க. ஓடி வர நேரத்தில் எல்லாரையும் அழைச்சி கொண்டு கடற்கடைக்கு போயிட்டாங்க. ஆனால் வெடிச்சத்தம் கேட்ட காரணத்தினால நெருங்குவது கொஞ்சம் பயந்து வைத்தார்கள். பிறகுதான் போய் அங்கே பார்க்கிறோம், பல உயிர்கள் உயிரோடு இருக்கிறார்களா இறந்து விட்டார்களா என்ற தெரியாத நிலைமையிலே இரத்த வெள்ளத்தில் மிதந்து கொண்டிருந்தார்கள். அதை பார்க்கும்போது எல்லாரும் சரியா எங்கி கத்தி ஊறி அல்லோப்பட்ட அந்த இரவு. அடுத்த நாள் காலையில் போய் ஆரையம்பதி, அப்போ இங்கே கேம்புகள் இல்லை, ஆரையம்பதி தான் எங்களுக்கு தலைமை கேம்பாக இருந்தது. அவர்களை சொன்ன உடனே அவங்க இதை நம்பவில்லை, இது நீங்கள் போய் சொல்லுகிறீர்கள் என்று சொல்லி தைரியம் என்றால் இங்கே இருக்கிறான், அவன் தான் இதை போய் அவங்கள கொண்டு வந்து இங்கே காட்டி செய்து பிறகு எல்லாத்தையும் ஏற்றி கொண்டு ஆஸ்பத்திரி போய்விட்டார்கள். எனக்கு அவர்கள் அன்று அளித்த வேலை என்னவென்றால், இந்த பதினேழு பேருக்கும் மடுவற்ற பொறுப்பை என்னை விட்டு போட்டு எல்லாரும் போயிட்டாங்க ஆஸ்பத்திரிக்கு. இந்த பதினேழு மடுவலையும் வெட்டுறதுக்கு நானே பொறுப்பாக நீங்கள் சவக்காலையில் முன்னின்று வெட்டினது. அப்படி செய்த பிறகு அப்படி கொண்டு வந்து நாங்கள் வீட்டுக்கெல்லாம் கொண்டு போகவில்லை. அப்படி கொண்டா கடற்கடையில் அப்படி அடக்கம் செய்தது எங்கள் கடமையாக இருந்தது.
இதுதான் எங்களோட வீடு. என்ன அடிச்சது தான் பக்கத்தில். எங்களெல்லாம் ஒதுக்கிட்டு போய் நாங்கள் தப்பி வந்தோம். நாங்கள்.
நாங்கள் ரெண்டு பேரும் தான் அதில் தப்பினோம். வேறு ஆக்களை மு முழு பேரும் வெட்டி போட்டாங்க. அப்போ நாங்கள் அங்கால ஒரு ஆள் ஒன்று, இஞ்சால ஒரு ஆள் ஓடித்தான் நாங்கள் தப்பி வந்தோம். வந்து திருப்பி பார்க்குறவள முழுவதும் சவமாக கிடக்கு. என்டம்மா என்டப்பான்ட்டு அங்கே கரக்கடையில் கத்துறது இருக்கு. அப்போ நான் கண்ணை சாடியா கண்ணை கட்டியிருந்தேன். கண்ணை அப்படி எடுத்துட்டு ஆட்டிட்டு போட்டு நைலஞ்சீரை கொஞ்ச நேரம் இருந்த இருட்டு காலமாக இருந்து நான் இந்த பக்கம் பரையிற முந்திரி பக்கம் ஓடி வந்தேன். நாங்கள் நான் ஓடி வந்தேன். அப்போ பேரும்ப முத்தி அந்த சவுக்கால பக்கம் ஓடி போனேன். நாங்கள் அதில் சம்பவ சம்மந்தப்பட்டாங்க. ஓடி வந்து பிறகு பில்பில்லண்டு விடிஞ்சு வருது. நம்மளோட ராஜ ராஜ மருமகள் எல்லாம் வராங்க முந்திரிக்கு. நான் அதுக்குள்ளே இருக்கேன். அதுக்குள்ளே இருக்கேன். ஒன்றும் ஒன்றையும் இல்லை, சீலையும் இல்லை, ஒன்றையும் இல்லை, சாரணையும் இல்லை. என்னதுனா நீ அவங்க அதை காப்பாற்றி கொண்டு வந்து எங்களை இங்கே விட்டு சாரணம் எல்லாம் கொண்டு வந்து கட்டிட்டு நாங்கள் வந்தாங்க. அதுக்கு பிறகு தான் பொடியெல்லாம் ஏற்றி அங்கே ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு வந்தோம். நாங்கள் பதினேழு பொடி கொண்டு வந்தேன். கொண்டு போய் அந்த நேரம் சரியான பிரச்சனை பிரச்சனை ஆயிடுச்சக்குள்ளே எரியோ கல்லாலே எல்லாம் எரிய துவங்கிட்டாங்க. பார்த்தா உள்ள மறு அங்கேருந்து காவல் போட்டு தான் கொண்டு வந்தேன். கொண்டு வந்தால் அடக்கம் செஞ்சேன். இதுதான் நடந்தது சம்பவம்.
சாகக்குள்ள எனக்கு ஆறு வயசு, எனக்கு தெரியாது. எங்கள் அம்மாவும் அப்பாவும் அக்காவும் செத்தவங்க. எங்களுக்கு பெரிய இழப்பு. எங்களை பார்க்கறதுக்கு ஒரு தரம் இல்லாம நாங்கள் கஷ்டப்பட்டோம் நாங்கள். ஆனால் எங்களுக்கு ஒரு தீர்வு ஒன்றும் தரல, இன்னும் கிடைக்கவில்லை. எங்களுக்கு தீர்வு கிடைக்கணும். இது என்னத்துக்காக செய்து எதுக்காக செய்துன்னு சொல்லி அம்மா அப்பா அக்கா செத்தவங்க இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க வரல, நான் தான் வந்தேன், நான் கதைக்கணும்னு சொல்லி நீங்க இதுக்கு ஒரு முடிவு தரணும் எங்களுக்கு, என்னத்துக்காக இப்படி நடந்தோன்னு சொல்லி. நாங்க அம்மாவும் அப்பாவும் தான் மீட்டிங் சொல்லி கூப்பிட்டுருக்காங்க. கூப்பிட்டு போக அக்கா வீட்டுக்கு படுத்து கிடந்தவ அக்கா சொல்லிருக்காங்க நானும் மாறணும்னு சொல்லி. அக்கா நெருப்பட்டி கையில வச்சுக்கொண்டு அக்காவும் போயிருக்காவு. ஓ அப்பா அம்மா போறாங்க என்னன்னு பாப்போம்னு சொல்லி போக அவங்க மீட்டிங் போனாங்க, வரல. பிறகு எல்லாரும் கரையோட கரையோட போயிருக்காங்க. பிறகு காலையில தான் எங்களுக்கு தெரியும் அம்மா அவங்க இல்லைன்னு சொல்லி. அக்காவை சுட்டவங்க, அம்மாவை வெட்டுனவங்க, அம்மாவையும் அப்பாவையும். அப்பாவுக்கு மூணு பாசையும் தெரியும். அவர் தான் முன்னுக்கு போனால் அவர் தான் விளக்கம் சொல்லுவாருன்னு சொல்லி அவரை கூட்டி கொண்டு போய் முத்துலிங்கம் என்று சொல்லி அவர் தான் டிரான்ஸ்லேட் பண்ணிருக்காரு. என்னென்னதுக்கு தான் கூப்பிடுறாங்க, அடிப்பாங்க, நீங்க என்ன சொல்லக்கூடாது, கேட்பாங்க என்னன்னு சொல்லுங்கண்டு. அப்பா சிங்களத்தால சொல்லியிருக்காரு, தமிழ் சிங்களத்தால கேட்டு தமிழால சொல்லியிருக்காரு.
அப்பா அவ்வளோ எல்லா பாசையும் தெரிஞ்சவர். அவரை தான் முன்னுக்கு கொண்டு போய் வெட்டி போட்டாங்க.
இருபத்தி ஒன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்றைய நாள் புதுக்குடியிருப்பிலே இனப்படுகொலை நடைபெற்று முப்பத்தி ஐந்து ஆண்டுகள், பதினேழு உயிர்கள் வெட்டப்பட்டும் சுடப்பட்டும் இறந்த ஒரு நாள் இன்றைய நாள், படுகொலை செய்யப்பட்ட நாள். இந்த முப்பத்தி ஐந்து ஆண்டுகளிலே இந்த படுகொலை செய்யப்பட்ட புதுக்குடியிருப்பு போன்று பல இடங்களிலே படுகொலைகள் இடம்பெற்றிருக்கின்றது. இன்னும் ஒரு முறையான நீதி விசாரணைகள் இல்லை. இந்த படுகொலை தினத்தினை நாங்கள் புதுக்குடியிருப்பு மக்களாக சேர்ந்து நாங்கள் எங்களுடைய உறவுகளின் ஆத்மா சாந்தி வேண்டி பிரார்த்தனை செய்கின்ற ஒரு நாளாக நாங்கள் நினைத்து அந்த பிரார்த்தனையினை பூசை வழிபாட்டோடு ஏற்பாடு செய்திருக்கின்றோம். இந்த படுகொலையானது முப்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு இரவு நேரத்திலே வீடுகளிலே உண்டு உறங்கி நிம்மதியாக நித்திரை கொண்ட மக்களை கூட்டம் ஒன்று இருக்கின்றது வாருங்கள் என்று கடற்கரைக்கு அழைத்துச் சென்று எந்த விதமான கேள்விகளோ விசாரணைகளோ இல்லாமல் அப்பாவி பொதுமக்களை வெட்டி படுகொலை செய்த ஒரு நாளாக இன்றைய நாள் கருதப்படுகின்றது. அந்த நேரம் இருந்த பெரியோர்கள் சொல்வார்கள், இந்த படுகொலையிலே சம்பந்தப்பட்டவர்கள் முஸ்லிம் ஊர்காவல் படையினர் என்கின்ற கருத்து இன்றைக்கு வரைக்கும் இருக்கின்றது. அவ்வாறு வெளிப்படையாக பலர் சொல்லியும் அதில் இருந்து உயிர் தப்பி வெட்டுக்காயங்களோடு வந்தவர்கள் வெளிப்படையாக பத்திரிகை செய்திகள் ஏனைய இடங்களிலே கூறியும் இதுவரைக்கும் இந்த படுகொலைக்கு நீதியான விசாரணை கிடைக்கப்பெறவில்லை. எனவே பல்வேறு இடங்களிலே பல்வேறுபட்ட விசாரணைகள் மேற்கொள்ள எத்தனிக்கப்படுகின்ற இந்த நேரத்திலே முப்பத்தி ஐந்து ஆண்டுகள் கடந்தும் நாங்கள் புதுக்குடியிருப்பு பொதுமக்கள் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம், இந்த படுகொலைக்கும் நீதியான விசாரணை, அதே நேரம் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு உரிய நிவாரணம் வழங்கப்பட வேண்டும் என்பது மக்கள் சார்பான எங்கள் கருத்தாக இருக்கின்றது. அதே நேரம் இந்த ஆத்மாக்களின் ஆத்மா சாந்தி வேண்டி நாங்கள் மக்களாக இணைந்து பிரார்த்திக்கின்றோம்.
கேரளா வசிய மையம் எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தீர்வு கிடைக்கும். தொடர்புக்கு ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஒன்று ஆறு ஐந்து எட்டு ஐந்து ஆறு.